ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர், சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்கள், இந்த நாளிலும் கூட அன்பு மகள் ஜெசிகாவனுடைய பிறந்த நாள், முதல் பிறந்த நாள். தேவன் இந்த பிறந்த நாளை காணும்படியாக கர்த்தர் அன்பு குழந்தைக்கு ஜெசிகாவுக்கு கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் பிள்ளைக்காக செபித்துக் கொள்ளுங்கள். தேவனாகிய கர்த்தருடைய ஆவியானவர் வருகிற நாட்களிலே தேவன் பிள்ளையை அவருக்கென்று பயன்படுத்த செபித்துக் கொள்ளுங்கள். ஞானத்திலும் அறிவிலும் புத்தியிலும் பிள்ளை வளர கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆமென். ஹல்லேலூயா. அடுத்தது என் அன்பு தேவ பிள்ளை, இன்று மாலை என்னுடைய கிளை சபையில் ஜேசிஎஸ் ஊழியர் கிளை சபையில் புதுப்பாக்கம் பகுதியில், சென்னை புதுப்பாக்கம் கேளம்பாக்கத்துக்கும் பக்கத்தில், அடுத்து சிறுசேரிக்கும் பக்கத்தில், சிப்காடுக்கும் பக்கத்தில் இருக்கிற அந்த பகுதி புதுப்பாக்கம் பகுதியில் என்னுடைய திருச்சபை நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே சபை நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த சபையில் இன்று மாலை ஆறு மணிக்கு விடுதலை அபிஷேக கூட்டத்தை வைத்திருக்கிறோம். இந்த நாளிலே ஒவ்வொரு அமாவாசைகளிலும் பௌர்ணமிகளிலும் இப்படிப்பட்ட கூட்டத்தை வைப்பது உண்டு. ஒரு பத்து வருஷ காலங்களாய் இந்த பௌர்ணமி நாட்களில் வைக்கிற கூட்டம் தடைபட்டு போனது. பிரியமானவர்களை, அதை மீண்டுமாய் தொடங்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். இந்த கூட்டத்திற்காக செபித்துக் கொள்ளுங்கள். இந்த கூட்டத்திலே அருகாமையில் இருக்கிற பிள்ளைகள், சென்னையில் இருக்கிற பிள்ளைகள் வாங்க, கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில விடுதலை கொடுப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். மூன்றாவது காரம் காரியமாக நம்முடைய hand up goodness charitable trust, அதாவது நன்மைகளின் கரம் அறக்கட்டளையினுடைய வெப்சைடு ஓப்பன் பண்ணும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அந்த வெப்சைட்டினுடைய ஐடி உங்களுக்கு முன்பாக வைக்கப்படுகிறது. பிரியமானவர்களே, இந்த ஐடியை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். தேவ சமூகத்துக்குள்ள மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்தலாம். வரி கட்டுகிறவர்கள், அதாவது நன்கொடை கொடுக்கிறவர்கள், உதவி செய்கிறவர்கள் இந்த ட்ரஸ்ட் மூலியமாக நீங்கள் செய்யலாம். ஏன்னா எங்களுக்கு எயிட்டி ஜி என்கிற ஒரு நல்ல சர்டிஃபிகேட், வரி விலக்கு சர்டிஃபிகேட் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் அநேகம் உண்டு. நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். இலவச டியூஷன் வைத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். பல திட்டங்கள் இந்த அறக்கட்டளை நிமித்தம் செய்ய நாங்கள் ஆயத்தமாக இருந்து கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வெப்சைட்டை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஹேண்ட் ஆஃப் குட்னஸ் சேரிட்டி அப்படிங்கிற இந்த வெப்சைட் தேவ சமூகத்துக்குள்ளாக இது ஸ்கிரீனில் இருக்கிறது. அதை நீங்கள் பதிவு பண்ணி கொள்ளுங்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அதே வேளையிலே இதே அறக்கட்டளை நிமித்தம் YouTube channel hand of goodness charitable trust என்கிற யூடியூப் சேனலும் ஓப்பன் பண்ண கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். இந்த நாளிலிருந்து அது மீடியா வழியாக இயங்கும். அதிலே நீங்கள் இந்த அறக்கட்டளை நிமித்தம் நடத்தப்படுகிற ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள் கண்டு கடவுளை நீங்கள் மகிமைப்படுத்தலாம், ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். அதே வேளையிலே நீங்கள் உதார்த்தமாகவும் இந்த அறக்கட்டளை நிமித்தம் செய்யப்படுகிற காரியங்களுக்கு நீங்கள் உதார்த்தமாகவும் கொடுக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் மற்றவர்களுக்கு இதை அறிமுகப்படுத்துங்கள். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் லூக்கா எழுதின சுவிசேஷத்தின் புஸ்தகம், லூக்கா எழுதின சுவிசேஷத்தின் புத்தகம், அதிலே நாற்பத்தி ஒன்பதாவது வசனம், நாற்பத்தி ஒன்பதாவது வசனம், வல்லமை உடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார், அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது. வல்லமை உடையவர் மகிமையான மகிமையானவைகளை, மகிமையான காரியங்களை, மகிமையான அற்புதங்களை, மகிமையான நன்மைகளை, மகிமையான ஆசீர்வாதங்களை எனக்கு செய்தார் என்று சொல்லி விசுவாசித்து நாம் சொல்லலாம். மகிமையானவைகளை செய்தார். என் அன்பு தேவல மரியாளும் எலிசபெத்தும் வாழ்த்தி கொள்கிற வேளையிலே என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த சத்திய வசனமானது ஆண்டவர் இருவருக்கும் மகிமையானவைகளை செய்தார். மலடியாயிருந்த எலிசபெத்தை கர்த்தர் பிள்ளைத்தாச்சி ஆக்கினார். பரிசுத்த ஆவியினாலே மரியாள் கர்ப்பம் தரித்தார். ஆவியானவர்னாலே பரிசுத்தர் ஆகையால் தான் அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது என்று சொல்லி இன்றைக்கு உன் வாழ்க்கையிலே கூட மகிமையானவைகளை கர்த்தர் செய்யும்படியாக, மகிமையான காரியங்களை நடப்பிக்கும்படியாக நான் இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். நீ பயப்படாதே, நீ பயப்படாதே. தேவ சமூகத்துக்குள்ளாக என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு ஆண்டவர் உன்மேலே அன்பு உள்ளவராய், இரக்கம் உள்ளவராய், தயவு உள்ளவராய், உன் மேல கரிசனை உள்ளவராய், உன் நினைவாகவே இருந்து சொல்லுகிறார், நான் மகிமையான வேலை செய்வேன். நீங்க நினைக்கலாம் இதுவரையில் நடக்கலை என்று சொல்லி, இத்தனை வருஷமா நான் மலடியா தானே இருக்கிறேன் என்று சொல்லலாம், இத்தனை வருஷமா நான் வியாதியில தானே இருக்கிறேன் என்று சொல்லலாம், இத்தனை வருஷமா நான் பாடுகளுக்குள்ளாக இருக்கிறேன் தான் சொல்லலாம். பல காரியத்தை நீங்கள் சொல்லி கொண்டு வரலாம். அதையெல்லாம் மாற்ற ஏசப்பாவுக்கு லேசான காரியம், லேசான காரியம். இன்றைக்கு ஆண்டவர் உன் வாழ்க்கையில என் அன்பு தேவ பிள்ளையே பலத்த காரியத்தை செய்ய, மகிமையான காரியத்தை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். அவர் பரிசுத்தம் உள்ளவராய் இருக்கிறார். எல்லாம் முடிஞ்சிருச்சு பாஸ்டர், இதுக்கு மேல என்ன ஆண்டவர் செய்ய போறார்? இதுக்கு மேல மகிமையான காரியத்தை செய்து எனக்கு என்ன இருக்க போகுது? இல்லை, உன்னை மகிமைப்படுத்துவார், இன்னும் மகிமைப்படுத்துவார். அவ்வளவுதான், வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேல என்ன இருக்கிறது? கவலைப்படாத, கவலைப்படாத. என் அன்பு தெய்வ பிள்ளையே, அன்பான ஒரு சகோதரன் இருந்தான், சீஷன் இருந்தான், அன்பான ஒரு மகன் இருந்தான், வாலிப பிள்ளை இருந்தான். அவனுக்கு பேர் லாசர். மார்த்தாள் மரியாள் என்கிற சகோதரி எப்ப போனாலும் எஸ் சுவாமி இந்த பெத்தனியாவுக்கு அவருடைய வீட்டிலே தங்கி தாபரித்து என் அன்பு தேவ பிள்ளை கடந்து போகிறது வழக்கம். அப்படிப்பட்ட நிலைமையிலே என் அன்பு தேவ பிள்ளையே, அதே வீட்டுக்குள்ளாக இந்த லாசரு வியாதியா இருக்கிறான். வந்து சொல்லுகிறார்கள், உனக்கு அன்பானவன் சிநேகிதன் என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு ஆண்டவரும் கூட பேசிட்டு இருக்கிறார். உன்னை குறித்த ஆண்டவர் அறிந்திருக்கிறார். சொல்றாங்க வியாதியா இருக்கிறான் என்று சொல்லி, வருகிறேன் வருகிறேன் வருகிறேன். மரித்தும் போயிட்டான், மரித்தும் போயிட்டான். ஆனா அந்த வார்த்தை கேட்ட உடனே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? என் நாமம் மகிமைப்படும்படியாக, என் நாமம் மகிமைக்கென்று அவன் வியாதியா இருக்கு, மகிமைக்கென்று, என் நாம மகிமைக்கென்று. இன்றைக்கு கூட ஆண்டவர் உன் வாழ்க்கையில இதெல்லாம் அனுமதிச்சு இதுவரையிலும் நடக்காமல் இருந்தது இல்லையா? இப்போ ஆவியானவர் சொல்லுகிறார், அவருடைய நாம மகிமைக்கென்று கர்த்தர் இயேசு சுவாமி நான் கிரியை செய்வேன், மகிமையான காரியங்களை செய்வேன் என்று சொல்லுகிறார். மரித்தே போயிட்டார். மூன்று நாள் ஆயிற்று, நாலாம் நாள் நாற்றமே எடுத்து போயிடுச்சு. அப்பொழுதுதான் இயேசு சுவாமி வீட்டுக்கு கடந்து போகிறார். எங்கே இருக்கிறதுன்னு சொல்லி கேட்கிறார். கல்லறையில நாற்றம் எடுத்து போச்சு. கல்லறிடத்துல போய் கல்லை புரட்டி போட சொல்லுகிறார். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, லாசருவே வெளியே வா என்று சொல்லுகிறாரே. சொன்ன உடனே அவன் வெளியே வந்தான். அவன் சீலைகளை கட்டவிழ்க்கப்பட்டது. அவனை கர்த்தர் உயிரோடு கூட எழுப்பினதை பார்க்கிறோம். காரணம் என்ன? மகிமை. தேவனுடைய நாம மகிமைப்படும்படியாக எதையும் நமக்கு அனுமதிப்பார். ஆனால் சோர்ந்து போகக்கூடாது. மரணமே நடந்து போச்சு. வியாதியா இருக்கும்போது உயிரோடு கூட வியாதியா இருக்கிறான்.
அப்ப போய் செய்திருக்கலாமே, அப்ப மகிமை வெளிப்பட்டிருக்காது. அல்லேலூயா. இன்றைக்கு வைராக்கியமா ஜெபிக்கிறோமே, ஆண்டவரே நானும் மரித்தவர்களை உயிரோடு கூட எழுப்பணும், வியாதியஸ்தர்களை ஆண்டவரை சுகப்படுத்தணும். எதனால? அவர் செய்தார். என்னை விசுவாசிக்கிறவன் என்னிலும் பெரிய காரியங்களை செய்வான். ஆகையால் தானே இன்றைக்கு உன் வாழ்க்கையிலும் அந்த மகிமையான காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். இங்க பாருங்க, இந்த ஊழியத்துல பாருங்க, இதெல்லாம் நடக்குன்னு சொல்லி எங்களுக்கு தெரியுமா? கிடையாது, தெரியவே தெரியாது. கர்த்தர் செய்து கொண்டிருக்க பாடுகள், எலியாவை போல பாடுள்ள மனுஷன், பாடுள்ள ஊழியம். ஆனா கர்த்தர் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பணத்தை வைத்துக்கிட்டு செய்கிறது மகிமை என்று சொல்லி நான் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அது பண வசதியில, ஆட்கள் வசதியில பல காரியத்தில் செய்கிறார்கள். என் அன்பு தேவ பிள்ளையே, ஆனால் எப்போ காகம் வரும், எப்பொழுது விதவைத்தாய் வருவார்கள், எப்பொழுது தேவன் சிறிய பிள்ளை அனுப்புவார் அப்படி என்கிற விசுவாசத்தோடு கூட வானம் பார்த்து பூமியை போல அந்த ஊழியம் நடந்து கொண்டிருக்கிறது. தேவன் தான் காடைகளை அனுப்ப வேண்டும், அவர் தான் மன்னாவை அனுப்ப வேண்டும், அவர் தான் சிறு பிள்ளை அனுப்ப வேண்டும். எதை தான் அவர் தான் செய்யணும். அதுதான் மகிமை, அதுதான் மகிமை. சிலரெல்லாம் சொல்லுவாங்க, என் பாக்கெட்டில் பணம் இருந்தால் தான் நான் ஊழியம் செய்வேன்னு சொல்லி. நான் சொல்லுவேன், அது ஊழியமே கிடையாது, அது ஊழியமே கிடையாது, அது மகிமையாகவும் இருக்காது. நான் தான் சொல்லுவேன் இல்லையா, ஆரம்பத்தில் நான் வெறுங்கையில் முழம் போடுவேன், அதுதான் என் விசுவாசம். ஆனால் என் தெய்வம் சொல்லி கொடுத்த ஒரு காரியம் என்ன தெரியுமா? முழங்காலில் முழங்காலில் என்ன பண்ணேன், முழம் போடு. கணுக்கால் அல்ல, முழங்கால் அளவுல, இடுப்பளவுல, மார்பளவுல, கழுத்தளவுல, முழுக மாற்றல, மிதக்கத்தக்கதா போடு. அல்லேலூயா. அதுதான் மகிமை. உன் வாழ்க்கையிலும் ஒன்றுமில்லாத இந்த நேரத்திலே தேவன் இன்றைக்கு அற்புதத்தை செய்வேன் என்று சொல்லுகிறார், மகிமையான காரியத்தை செய்வேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் அதை செய்து முடிப்பார். பயப்படாதே, பயப்படாதே, மகிமையான காரியங்கள் நடக்கும். வல்லவர், வல்லமை உடையவர். அவருடைய வஸ்திரத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு போனது. சாதாரணமானவர் அல்ல. நீ நினைக்கிற மாதிரி இயேசு சாமி அல்ல. இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியத்தை செய்கிற நம்முடைய தெய்வம் இயேசு சுவாமி. அந்த விசுவாசத்தோடு கொடுக்க, அதை பாரு, வேற எதையும் பார்க்காத. மகிமையான காரியங்களை, வல்லமையுடையவர் மகிமையான காரியங்களை இன்றைக்கு உனக்கு செய்வார். இதுவரையில் நடக்காம இருந்துருச்சு இல்லையா? டெத்து முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேல உயிர்ப்பிக்கத்தக்கதான காரியமே இல்லைன்னு சொல்லி நினைக்கிறியா? ஆண்டவர் இனிமேல் தான் உயிர்ப்பிக்க போகிறார். என் பரிசுத்தர் இனிமேல் தான் உயிர்ப்பிக்க போகிறார். என் பரிசுத்த ஆவியானவர் இனிமேல் தான் உன் வாழ்க்கையிலே மகிமையான காரியங்களை செய்ய வல்லவராய் உன் நடுவில் பேசிக் கொண்டிருக்கிறார். அதை செய்து முடிப்பார். பயப்படாத.
ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்தி நாங்கள் ஜெபிக்கிறோம். வல்லமையுடைய ஒரு மகிமையான காரியங்களை கர்த்தர் எங்களுக்கு செய்வேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். இந்த மகிமையான காரியங்களுக்காக நாங்கள் ஆண்டவரை உம்மை நோக்கி பார்க்கிறோம். கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை மகிமையான காரியத்தை செய்வீராக. இதோ ஆண்டவரை இந்த ஜெபத்திலே காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலே செத்து போன காரியங்கள், மரித்து போன காரியங்கள் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, இனி எழும்பவே முடியாது என்று சொல்லி, இனி சேரவே முடியாது என்று சொல்லி ஆண்டவரை அங்கலாய்த்துக் கொண்டு ஆண்டவரே அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறேன் பிள்ளையுடைய வாழ்க்கையில கர்த்தர் மகிமையான காரியத்தை கர்த்தர் செய்தருளும்படியா ஜெபிக்கிறேன். அநேக ஆண்டவரை பிள்ளைகள் டைவர்ஸிலே குடும்பத்தை விட்டு பிரிந்து காணப்படுகிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் மகிமையான காரியத்தை இப்பொழுது செய்வீராக. என் பிள்ளைகளை கர்த்தர் இணைத்து வைக்கும்படியா ஜெபிக்கிறேன். ஆண்டவர் டைவர்ஸில் இருக்கிற ஒவ்வொரு ஆண்டவரை பிள்ளைகளையும் கர்த்தர் ஆண்டவரை ஒரு விசை மனம் இறங்கி எதிர்கால வாழ்க்கையில் நம்முடைய நாம மகிமைக்கென்று இணைத்து இவர்களை கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். வியாதியில் இருக்கிறவர்கள், கைவிடப்பட்டவர்கள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே ஆண்டவரை வியாதிகள் சுகமாகட்டும் ஐயா, கட்டிகள் மறையட்டும் ஆண்டவரே, அற்புதம் நடக்கட்டும் ஐயா. ஆண்டவரே மாந்திரிக செய்வன கட்டுகளில் இருக்கிறவர்கள் இப்பொழுது விடுதலை பெறுவார்களாக. இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிற இயேசுவின் நாமத்தினால் மகிமையான காரியத்தை செய்யும். திருமண காரியங்கள் வாய்க்கட்டும் ஐயா, நன்மைகள் கூடி வரட்டும் ஐயா, வேலை ஸ்தலங்கள் ஆண்டவரே ஆசீர்வதிக்கப்படட்டும், வியாபார ஸ்தலங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், வெளிநாட்டு பயணங்கள், வேலைக்குரிய காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். தகப்பனே மகிமையான காரியத்தை செய்து இந்த நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே முதல் பிறந்த நாளை கொண்டாடுகிற எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சுவாமி, இந்த எட்டு என்று சொன்னாலே ஆண்டவரே ஈசாயின் குடும்பத்தில் எட்டாவதாக பிறந்த அன்பு ஆண்டவரே அப்பா உம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற தாவீதை நாங்கள் நினைவு கூறுகிறோம் ஐயா. அவனுடைய ராஜ்யம், அவனுடைய எதிர்காலம், அவனுடைய ஆண்டவரே ஆண்டவரே வம்சம் எப்படியாய் ஆசீர்வதிக்கப்பட்டதோ அப்படியா இந்த பிறந்த நாளை, முதல் பிறந்த நாளை கொண்டாடுகிற என் அன்பு பிள்ளை ஆண்டவரே ஜெசிகாவுடைய ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே வாழ்க்கை எதிர்காலம் இயேசுவின் நாமத்தினாலே ராஜ்யத்துக்குரியவளாய் மாற கர்த்தர் கிருபை செய்ய. ரீமா சக்கரதரபா. வருகிற நாட்களிலே கர்த்தருடைய ஆவியானவர் பிள்ளை கர்த்தர் ஆண்டவரை வல்லமையாய் மகிமையாய் பயன்படுத்துவீராக சுவாமி. ஞானத்தில் அறிவிலும் புத்தியிலும் கர்த்தர் நடத்தும். உடன் பிறந்த சகோதரனுக்கு தாய் தகப்பனருக்காக ஆண்டவரே உடன் ஆண்டவர் ரத்த சம்பந்தப்பட்ட பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த முதல் பிறந்த நாளை கொண்டாடுகிற அன்பு மகள் ஜெசிகா பிறந்த ஆண்டவரே இந்த பிறந்த நாளிலே பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தில் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும்ப்பா. நீர் உம்முடைய ஆண்டவரே அப்படி ஆசீர்வதித்ததுக்காக நன்றி ஆண்டவரே. Hand of Goodness Charitable Trust வெப்சைட்டுக்காக நன்றி செலுத்துகிறோம். இதை பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நான் ஆண்டவரை பிரதிஷ்டை செய்து ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் அநேக தேசங்களுக்கு இதை பயன்படுத்துவீராக. அப்படியே யூடியூப் சேனலையும் Hand of Goodness Charitable Trust YouTube சேனலில் பிதா குமார் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நான் ஆண்டவரை பிரதிஷ்டை செய்து ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் அநேக ஜாதி ஜனங்களுக்கு கர்த்தர் ஆண்டவரே இந்த ஆசீர்வாதமாய் மாற்றி தர வேண்டுமா ஜெபிக்கிறேன். உம்முடைய கரம் கூட இருக்கட்டும் ஆண்டவரே, பெரிய காரியத்தை செய். இந்த மாலை நடக்கிற கூட்டத்துக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். இந்த விடுதலை அபிஷேக கூட்டத்திலே கர்த்தருடைய வல்லமை மகிமையா வெளிப்படட்டும் ஐயா. அநேகர் கட்டு உடைக்கப்படட்டும். அற்புதத்தை கர்த்தர் செய்யுங்க, ஆசீர்வதிங்க. நாளிலே பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவர் மீண்டுமா ஜெசிகா ஒப்புக் கொடுக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கிறோம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை செய். இயேசுவின் ரத்தம் செய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.